Jai Sairam, Jai Guru Devadatta. Akkalkot Sri Swami Samartha Leelamrutham, காண்டம் 1, அத்தியாயம் 8. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், கிபி 1149 முதல் கிபி 1878 வரை. நாம் இப்போது இந்த புத்தகத்தின் கதாநாயகனான ஸ்ரீ சமர்த்தர் பற்றி விரிவாக வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். கடலுக்கு அடியில் இருக்கும் பனிமலை எவ்வளவு பெரியதாக இருப்பினும் சிறிதளவு மட்டுமே வெளியே தென்படுவது போல ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் சரித்திரம் சிறிதளவு மட்டுமே வெளி உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது. அவருடைய சரித்திரத்தின் பெரும் பகுதி யாருக்குமே தெரியாது. ஆனால் தெரிந்த சிறிதளவு கூட பெரும் வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் மகா சரித்திரமாக காலத்தை கடந்த ஒன்றாக விளங்குகிறது. அவருடைய லீலைகளை ஒரு புத்தகத்தினுள் அடக்குவது வானத்தை ஒரு கையுக்குள் அடக்குவதற்கு முயற்சி செய்வது போல் ஆகும். ஆனால் நமக்கு தெரிந்த சிறிதளவே மிக அற்புதமாகவும் உணர்ச்சியூட்டும் வகையிலும் அனைவருக்கும் ஒளியூட்டும் வகையிலும் அமைந்திருக்கும். இவற்றை கேட்டாலே நாம் புனித கங்கையில் நீராடிய பலனை பெறலாம். நான் முன்பு கூறியது போலவே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பெருமைகளை முழுமையாக உணர்ந்து கொள்ள எவராலும் முடியாது. ஏனென்றால் அவர் சில சமயம் பார்ப்பதற்கு வினோதமாகவும் விசித்திரமாகவும் சாதாரண மனிதன் போல தோற்றமளிக்க மாட்டார். அவர் சிவபெருமான் போல வழக்கத்திற்கு மாறான வகையில் நடந்து கொள்வார். பாம்பை ஆபரணமாக தரித்து கொண்டு, மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்து கொண்டு, விபூதியை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு வினோதமான அமங்கலமான தோற்றங்களுடன் சிவன் காட்சியளிக்கவில்லையா? ஆனால் அவரே அனைத்து நற்குணங்களும் நிறைந்தவர், கருணை மிக்கவர், சர்வ ஞானம் நிறைந்தவர். சிவமகிமா ஸ்தோத்திரத்தில் புஷ்பதந்தா கந்தர்வர் சிவனின் மகிமைகளை இவ்வாறு கூறுகிறார்.
சிவபெருமானே, உங்களுடைய மகிமைகளை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது, மனதால் கூட புரிந்து கொள்ள முடியாது. உங்களை யாரால் தான் வர்ணிக்க முடியும்? வேதங்களே பேச்சற்று நிற்கின்றன. விவரிக்க முடியாத ஒன்றை விவரிக்க முடியுமா? உங்கள் கருணையால் உருவமற்ற ஒன்று உருவம் எடுத்துள்ளீர்கள். உங்களுடைய புனிதம் வாய்ந்த இந்த உருவத்தை நாங்கள் தியானிக்கிறோம். இந்த சோத்திரம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கும் பொருந்தும். இந்த புத்தகத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் மகிமைகளின் சிறிதளவை மட்டுமே எடுத்து கூறினாலும் அந்த சிறு துளியே அமிர்தமுண்ட பேரானந்தத்தை அனைவருக்கும் அளிக்கும். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.